அல்லாஹ் பொருந்திக் கொண்டு நாளை மறுமை நாளிலும் சொர்க்கலோகத்திலும் தம்பதிகளாகவே வலம் வருகிற வாய்ப்பை இந்த மணமக்களுக்கு தந்தருள் புரிவானாக என்கிற அந்த துவாவை சித்தரேவு முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் நிர்வாகம் ஜமாத்தார்கள் அனைவரின் சார்பிலும் பதிவு செய்தவனாக, மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் உலகம் முழுவதும் ஆட்சி புரிகிற வல்ல அல்லாஹுவின் பேரருளால் உலகை நலமாக்க உள்ளத்தை சுகமாக்க எண்ணற்ற மக்களையும் ஏகாந்தம் பேசிடவே, போர்க்காடு எங்கும் பூக்காடு தோன்றிடவே, தீண்டாமையை தீயிலிட்டு வேண்டாமையை வேறறுத்து இந்த மண்ணுக்கும் மனித குலத்துக்கும் மானியமாம் உதிரத்தை உரமாக்கி உடல் தன்னை இந்த உம்மத்திற்கு விதையாக்கி நன்மைகளை அறுவடை செய்த இந்த சர்க்காரை ஆளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிச் சென்ற நல்வழியில் அவர்களின் துவா பரக்கத்துடன் முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் நிக்கா திருமண பதிவேடு நிகழும் சங்கையான ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம் துல்கதா மாதம் பிறை பதிமூணுக்கு ஆங்கிலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை பகல் பனிரெண்டு பதினைந்து மணி அளவில் திண்டுக்கல் முகமதியாபுரம் ஈதுகா மகாலில் தஞ்சாவூர் மாவட்டம் இருபத்தி ஒன்பது அருணகிரிநாதர் தெரு எழில் நகர் எம் சி ரோடில் உள்ள மௌலவி கே எம் முகமது அலி காசிமி அவர்களின் குமாரர் இருபத்தி நான்கு வயதுள்ள எம் முகமது உமர் இப்னு கத்தாப் என்ற பெயருள்ள மணமகனுக்கும் திண்டுக்கல் மாவட்டம் சித்தரேவு தண்ணீர் தொட்டி தெரு இரண்டாவது வார்டில் உள்ள மௌலவி அல் ஹஜ் என் எஸ் அப்துல் காதர் சிராஜி அவர்களின் குமாரத்தி இருபத்தி ஓரு வயதுள்ள ஏ ராசிதா பானு ஆலிமா என்ற பெயருள்ள மணமகளை மணமுடிக்கும் மணமகளால் மகர் தொகையாக இருபத்தி நான்கு கிராம் தங்கச்செயின் ரொக்கமாக கொடுக்கப்பட்டது. கூடியிருக்கும் ஜமாத்தார்கள் நிர்வாகிகள் முன்னிலையில் ஜனாப் என் முகமது யாசின் பெண்ணின் தாத்தா அவர்கள் பெண்ணின் வக்கீலாக இருந்து ஒன்னாவது மணமகள் சாட்சி ஜனாப் எஸ் கபீபுல்லா தகப்பனார் பெயர் மர்ஹூம் சையத் முகமது, இரண்டாவது மணமகன் சாட்சி எம் முகமது ஆரிஃப் தகப்பனார் பெயர் சி முகமது அனிஃபா ஆகிய இருவர்கள் சாட்சிகளாக இருந்து மௌலவி கே மாப்பிள்ளை மீரான் ஜைனி ஹஜரத் அவர்களால் குத்துபா ஓதி இந்த நிக்கா இனிதே நிறைவு பெற்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني.
وقال أيضا صلى الله عليه وسلم: تناكحوا وتوالدوا وتكثروا فإني أباهي بكم يوم القيامة والحمد لله رب العالمين.